முருகா கந்தா கதிர்வேலா சண்முகா கார்த்திகேய வேலவனே. முருகா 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 முருகா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிடை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என மோதும் முக்கு பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவற்ற தமரரும் அடிபேரா.
பத்து தலை பத்த தனை துரு ஒற்றை கீரி மத்தை பொறுதுரு பத்த பகல் வட்ட தத்தை கீரியில் இரவாக பத்த கீரத்தத்தை தடவிய பச்சை புய மெச்சத்தகு பொருள் பச்சை பொருள் ரட்சி தருவதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரதி திக்கொற்ற நிக்க கழுகொரு கழுதானத்த திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பவு இக்கு கனகரபோத பத்து பறை கொத்த கனமிசை குக்கு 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 துகு துது குத்தி புது குக்கு திரியட புது பூக்கை கொட்புற்றேட பத்த உணரை பலி துலகிரி குத்து பழவத்து பொறவல பெருமாளே.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கீரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்டரம் சுருதியின் முற்பட்டது கட்டித் திருவரும் முப்பத்து வட்டத்தமரரும் அடிப்பேடா. தத்தனை தத்து கடைதொடு ஒற்றை தூய மச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்து பாதம் விட்டு பைகொடு திக்கொட்டானந்திக்கப்படுகொடு பழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவ தொக்கு தோகு தொக்கு தோகு தோகு சிற்றப்பாவுரிக்கு தீகனக எனவோதக. குத்துப்பறை கொட்டப்படம் இசை குக்கு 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 குகு குகு குத்தி கூகை குக்கு பிடியன புகு கூகை கொட்டுச்சர நட்பன்னவுடனே நெட்டிப்பரி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெரு. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா.
முத்தை தரு பத்தி திருநகை பத்திக்கீரை சத்தி சரவண புத்திக்கொரு வித்து குருபர என ஓது. பரமக்கு சுருதியின் உட்பட்டது கட்டி திருவரும் பொத்துக்கும் மக்கத்தமரம் அணிபேணம். பத்து தலை தத்த கணைதோடு ஒற்றை கிரி மத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்த கீர தத்தை கனவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பச்சத்தோடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. நித்தித்தைய ஒத்த பரிபுற நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்டனங்க கழுகொரு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு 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 சிக்க பகுத்து திகழ என போத பரி பட்ட கணமிசை குக்கு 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 பிரியன முதுகூகை கொக்கு செரல பத்த உணரை பலியிட்டு குலகிரி துப்படம் புறவல பெருமாளே. பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி துப்பட போறவர பெரு.
முருகா கந்தா கதிர்வேலா சண்முகா கார்த்திகேய வேலவனே. முருகா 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 முருகா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிடை சக்தி சரவண முத்தி கொரு வித்து குருபர எனமோதும் முக்கு பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேரா.
பத்து தலை பத்த கணை துடு ஒற்றை கிரிமத்தை பொறுதுரு பத்த பகல் வட்டத்தை கீழ் இரவாக பத்த கிரத்தத்தை தடவிய பச்சை புய மெச்சத்தகு பொருள் பச்சை பொருள் ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்ட நிக்க கழுவொரு கழுதானத்த திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பவுரு கனகரபோத பத்து பறை கொட்ட தரமிசை குக்கு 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 குது குத்தி புது குக்கு திரியட புது பூக்கை கொட்புற்றேட பத்த உணரை பலி உலகிரி குக்கு பழவக்கு பொறவல பெருமாளே.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கீரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கட்டித் திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும்
முத்தை தரு பத்தி திருநகை பத்திக்கீரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓது பரமக்கு சுருதியின் உட்பட்டது கட்டி திருவரும் பத்துக்கும் பக்கத்தமரம் அடிப்பேண பத்து தலை தத்த கணைதோடு ஒற்றை கிரி மத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்து கீரத்தத்தை கனவிய பச்சை புலி.
வேலூர் பக்த கோடிகளுக்கு வணக்கம். திருச்செந்தூர் முருகனுடைய பிறந்த நாளாகிய இன்று வைகாசி விழா மாபெரும் விழாவாக திருச்செந்தூரில் கொண்டாடப்படுகின்றது. நாங்கள் ஒருமுறை திருச்செந்தூர் சென்று வரும்பொழுது அந்த கூட்டத்தின் இன்ப அதிர்ச்சி வெள்ளத்திலே நாங்கள் நீந்தி வந்தோம். அந்த வெள்ளத்திலே நீந்தி வந்த இன்பங்களும் வேலூர் மக்களும் அதை அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்து ஒரு சிறிதளவில் முருகரை வழிபாடு செய்து அங்கே அன்னதானம் இட்டு இலவச வேட்டி சேலையும் வழங்கி பக்திமார்கள் அனைவர்களுக்கும் அன்னதானம் உணவு வழங்கி மக்களும் பயன்பெற வேண்டும் என்று, எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பக்த கோடிகளை வரவேற்று அன்புடன் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.